Hi friends, welcome to Nithilam channel. Nithilam சேனலில் இன்றைக்கி வந்து பெருங்காய கட்டியை யூஸ் பண்ணி பெருங்காய பவுட்ரு வீட்டிலையே எப்படி செய்கிறதுனா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பெருங்காய பவுட்ரு செய்கிறதுக்கு நான் வந்து ஒரு நூறு கிராம் பெருங்காய கட்டி வாங்கியிருக்கேன். இந்த கட்டி வந்து மதுரையில் தான் தயார் செய்கிறாங்க, அதனால குறைச்சி கிடைக்கும். எப்பாவது போனீங்கன்னா கண்டிப்பாக மறக்காமல் வாங்கிக்கிறீங்க. இது வந்து நான் சென்னையில் வாங்கினேன். ஐம்பது கிராமே ஐம்பத்தி ஒம்பது ரூபாய் போட்டிருந்தாங்க. இது வந்து பெரிய சைஸு கட்டியாக இருக்குது. அதை குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு வறுத்துக்கிறேங்க. கையில் பிச்சாவே ஈஸியாக வரும். இது வறுக்கிறதுக்கு அடிக்கனமான பாத்திரமாக எடுத்துக்கிறேங்க. நான் இப்போ வந்து கட்டியை ஃபுல்லாக போட்டுட்டேன். போட்டுட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை வந்து வறுத்துக்கிடலாம். வறுக்க வறுக்க நல்லா புசு புசுன்னு வரும். அந்த டைமில் நல்லா வறுத்துக்கிட்டே இருங்க. வறுத்ததுக்கு அப்புறம் நல்லா பொரிஞ்சிட்டு கலர் சேஞ்ச் ஆகி கல் மாதிரி ஆயிரும். அந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. வறுக்கும் போதே நல்ல வாசனையாக வரும். பாருங்கள், சூப்பராக வறுபட்டுருச்சு. இந்த மாதிரி வறுபட்டதுக்கு அப்புறம் கையில் எடுத்து லைட்டாக அமுக்கி பாருங்கள். கல் மாதிரி ஆனதும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுனதுக்கு அப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இதை பவுட்ரு பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வறுத்து அரைக்கும்போது நல்லா சூப்பராக பவுட்ரு ஆயிரும். அதே சமயம் நல்ல வாசனையாகவும் இருக்கும். பாருங்கள், எந்த அளவு குவான்டிட்டி அதிகமாக கிடச்சிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணிங்கன்னா திரும்ப திரும்ப இதே மெத்தடில் தான் ட்ரை பண்ணுவீங்க. இப்போ பாருங்கள், நான் கடையில் வாங்கின பெருங்காய பவுடரையும் வீட்டில் வச்சுருக்க பெருங்காய பவுடரையும் பார்க்கலாம். எந்த கலப்படமும் இல்லாமல் சூப்பராக இந்த மாதிரி கட்டியை வாங்கி வீட்டிலையே பெருங்காய பவுட்ரு யூஸ் பண்ணுங்கள்.
பெருங்காய பவுடரோட குவாலிட்டி உங்களுக்கு தெரியும். மறக்காமல் பெருங்காய கட்டி யூஸ் பண்ணி பவுடரை யூஸ் பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை Nithilam சேனலுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.